வணக்கம் உறவுகளே. இன்னைக்கு நாம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, தவெகவின் தரமான சம்பவங்கள் பற்றி தான். இது உண்மையிலேயே ஆச்சரியக்குறிகளின் ஆரவாரமா, தற்குறிகளின் தாண்டவமா? வாருங்கள் காணலாம். tvk முன்னாள் வியூக அமைப்பாளர் மணிகண்டன் வீராசாமி சொல்றதை கேளுங்க.
வந்து மீட்டெடுக்க வேண்டிய ஒரு அவசியம் இருக்குன்னு நம்ம வந்து சொல்றோம். ஏன்னா சுனாமி காலகட்டங்களில் நாங்க தொடர்ச்சியா வந்து கடலோர மக்களோட வேலை செஞ்சுட்டு இருக்கோம். அப்ப இயல்பாவே உங்களுக்கு வந்து அந்த தேவை இருக்குன்றதுக்காக நம்ம சொல்லும்போது கூட அதை வந்து புறம் தள்ளுறாங்க. ஸோ அந்த விஷயங்கள்லாம் பாதிக்கின்றது இன்னைக்கு வரையும் அவங்க ஒரு லிஸ்ட் பண்ணதே கிடையாது. இதாங்க மக்கள் பிரச்சனை. நீங்க அண்ணன் சீமான் அவர்களை நீங்க போய் கேட்டீங்கன்னா இருநூத்தி பத்தாள் தொகுதியில என்ன பிரச்சனை இருக்குறத வந்து சொல்லுவாங்க. திமுக காரங்க கிட்ட கேட்டா கூட அவங்க சொல்லுவாங்க.
இந்த மாதிரி பொறுப்பான ஆக்கப்பூர்வமா சிந்திக்கக்கூடிய பொறுப்பாளர்களை புறந்தள்ளிவிட்டு
வேலை போனாலும் பரவாயில்ல, குடும்பம் போனாலும் பரவாயில்ல, எது போனாலும் பரவாயில்லன்ற பேர் நாங்க தலைவனை பார்க்க வந்திருக்கோம். யார் எது சொன்னாலும் என்ன இதுக்கெல்லாம் ஓடுறே அப்படிங்க பார்த்தே ஆகணும். நான் இது பல நாள் கனவு சார். ஸ்கூல் படிக்க பத்துல இருந்து வெறியா இருக்கும் அவர் மேல.
பாக்கலையா உங்களை?
சாரை பார்க்கல, அட்லீஸ்ட் அவர் காலையாவது நான் பார்க்கணும்.
இப்ப ஏன் அங்க நிக்கிறீங்க?
அவர் இப்படி வருவாருல்ல, கொஞ்சம் கிட்ட நின்னு பார்க்கலாம்.
இந்த மாதிரி துதிபாடும் தற்குறிகளின் கூட்டத்தை ஆதரிக்கிறார் விஜய் அப்படின்னா விஜயோட மனநிலை எந்த மாதிரி இருக்கும்னு பாருங்க. இந்த மாதிரி தன்னை இந்த மாதிரி தன்னை துதிபாடும் தற்குறி கூட்டங்களை உருவாக்குகிறார் விஜய் என்றால் விஜய் எவ்வளவு ஆபத்தானவர் என்பதை மக்கள் நீங்கள் தான் புரிந்து கொள்ள வேண்டும். இதுவரைக்கும் நடந்த பொதுக்கூட்டங்கள்லையோ மாநாட்டிலேயோ மக்கள் பிரச்சனைகளை முன்னிறுத்தியோ அல்லது உங்கள் திட்டங்களை முன்வைத்தோ நீங்க பேசவே இல்லை. குறைந்தபட்சம் இந்த பாண்டிச்சேரி பொதுக்கூட்டத்திலேயாவது பேசுவீங்கன்னு பார்த்தா அங்கேயும் நல்லா சொதப்பி வச்சிருக்கீங்க. ரங்கசாமி ஐயாவின் மைண்ட் வாய்ஸ் என்ன மாதிரி இருக்கும்னா, உன்னையும் ஒரு கட்சின்னு மதிச்சு பொதுக்கூட்டத்துக்கு அனுமதிச்சா ஏன் ஆட்சியவே வச்சு நல்லா செஞ்சுட்டையா நீ, அப்படிதான் இருக்கும். அங்க போய் என்ன பேசுறீங்க? எவ்வளவோ பிரச்சனைகள் இருக்கு, அதையெல்லாம் விட்டுட்டு கார் பார்க்கிங் வசதி இல்லை, கக்கூசு கட்டுப்படலை, கழிப்பட வசதி இல்லை அப்படின்ட்டு போய் பேசுறீங்க. இதுல வேற ஒரு ஹைலைட்டான பேச்சு, பாண்டிச்சேரினாலே நினைவுக்கு வருவது மணக்குள விநாயகர், வில்லியனூர் மாதா கோவில் தான். விஜய் ரசிகர்களே, உங்க மனசை தொட்டு சொல்லுங்க, பாண்டிச்சேரினா உங்களுக்கு ஞாபகம் வர்றது இதுதானா? பாட்டிலுக்கு பத்து ரூபா அப்படின்னு பாட்டு பாடுனீங்க, நான் வந்தா மது விலக்கை கொண்டு வருவேன் அப்படின்னு சொல்ல மாட்டேங்கிங்களே. இதுல என்ன கொடுமைனா, ரேஷன் கடையே இல்லை, ரேஷன் கடை மூலமா அரிசி பருப்பு எண்ணெய் எல்லாம் கொடுக்கணும் அப்படின்னு வர சொல்றீங்க. அங்கேயும் போய் திமுக வசைப்பாடுறீங்க. அங்க நடக்கிறது என்ஆர் காங்கிரஸ் பிளஸ் பாஜக கூட்டணி ஆட்சி. அங்க போய் எதை பேசுறீங்க அப்படின்னு தெரியல.
கழிப்பிட வசதி, பார்க்கிங் வசதி கூட இல்லாம தான் பாண்டிச்சேரியை ரங்கசாமி அவர்கள் வச்சு வைத்திருக்கிறாரா?
நான் காசுக்காக போல, என் உயிர் போனா மயிரே ஒண்ணாச்சு. உயிர் என் தலைவனுக்காக போகுதுன்னு வச்சுக்கேன், அசால்ட்டா விட்டு போவேன். சரி, நான் த- தனியா செத்தனா யாருக்கும் தெரியாது, இங்க வந்து நான் செத்தனா தெரியும். என் தலைவனுக்காக உயிரை கொடுக்க கூட தயாரு. நான் செத்தா செத்துட்டு போறேன். என்ன போன் பண்ண, வேலை லீவ் போடுற, வேலை போடா வேலை, இந்த வேலை இல்லைன்னா இன்னொரு வேலை, வேலை எனக்கு முக்கியம், எனக்கு தேவை என் தலைவன். இது நான் கனவுல கூட நினைச்சு பார்க்கல, இவ்வளவு கிட்டத்துல தலைவனை பார்ப்பேன், அவர் குரலை கேட்பேன்னு.
இந்த மாதிரி தன் நிலையிலேயே இல்லாத tharkuri கூட்டங்களை வச்சுக்கிட்டு ஆக்கப்பூர்வமான அரசியலை எப்படி முன்னெடுக்க முடியும்? இவர்களை பார்த்தாவது திருந்துங்கள்.
வருஷமா செய்யாத இந்த dmk தளபதி உள்ள வராரு அப்படின்னு தெரிஞ்சு எல்லா விஷயத்தையும் வந்து இப்ப முன்னெடுத்து நடத்துறாருன்னா அப்ப வேதநாயகன்னா ஒரு பயம், ஓகேவா? அதேதான் தளபதி.
இந்த தற்குறிகளின் செயலை பார்த்தாவது திருந்துங்கள். இப்படி தன்னிலை மறந்து விஜயை தெய்வத்தை போல துதிபாடும் இவர்களுக்கு கொள்கையை பத்தி என்ன கனவு இருக்க போகிறது? நேற்று சீமான் அவர்கள் அரும்பெரும் tamil தொண்டாற்றிய மொழிப்போர் தியாகி அருகோ அவர்களை போய் சந்திச்சு விட்டு வந்திருக்காங்க. அதை பத்தி மெயின் ஸ்ட்ரீம் மீடியாக்கள் எதுவுமே அதை டெலிகாஸ்ட் பண்ணவோ இல்லை அதை பத்தி பேசவோ இல்லை செய்தித்தாள்களில் கடைசி பக்கத்துலயாவது போடுறதோ எதுவுமே இல்லை. இப்படி போராளிகளை அவமதிப்பதும் கோமாளிகளை கொண்டாடுவதுமாக இருந்தால் இந்த மாதிரி பைத்தியங்களை வைத்துக்கொண்டு நல்லாட்சி எப்படி அமைக்க முடியும்? குண்டர் சட்டம் போடும் அளவிற்கு குற்றம் செய்யாத ஏர்போர்ட் மூர்த்தி ஐயாவை கைது செய்து நடவடிக்கை எடுத்த திமுக அரசு நாற்பத்தி ஓரு உயிர்கள் பலியாவதற்கு காரணமாக இருந்த விஜய் மீது ஏன் நடவடிக்கை எடுக்கல? தமிழ் தேசிய அரசியலை இருட்டடிப்பு செய்வதற்காக விஜயை ஒரு கருவியாக பயன்படுத்தி கொண்டிருக்கிறதோ திமுக அப்படிங்கிற சந்தேகம் இருக்குது. ஏன்னா இது வரைக்கும் விஜய் மீது எந்த நடவடிக்கையும் எடுக்கல. திமுக நினைச்சா விஜய் வந்து ஒரு தூசி மாதிரி தான், ஊதி விட்டுட்டு போய்கிட்டே இருக்கலாம். ஆனாலும் அதை செய்யாம விஜயை வளர்த்து வளர்த்து விட்டு கொண்டு இருக்கிறது. ஏர்போர்ட் மூர்த்தி ஐயா என்ன தவறு செய்தார், என்ன குற்றம் செய்தார் என்பதற்காக குண்டாஸ் வழக்கு போட்டிருக்க அவர் மேல. ஆகவே மக்களே சிந்தியுங்கள்.